இருக்கிறார்.
நட்சத்திர மேனி.
நேரா பார்க்கல கூட ஆலயத்துல எங்க ஐயா செல்வம் தலைமையில, பதினான்கு தலைமையிலே, இந்த வட்டாரத்திலே, இந்த உலகத்திலே, இது எங்க போகுது லைவ்ல உலகமெல்லாம் போகுது.
ஆமா. ஆ ஆமா. முப்பது. ஆமா. ம்
எப்படி இந்த உலகம் இந்தியா முழுசும் போகுது இது லைவ்.
ஆமா.
அதனால ஒருவர் தலையெடுத்தாதான் எத்தனை ஆண்டுகள் கோயில் கட்டணும் கோயில் கட்டணும் கட்ட முடியாது.
ஆ ஆமா.
பாத்தியா, இருக்கிறவனுக்கு கொடுக்கவனும் கிடையாது.
ம் ஆ
ஆனால் ஐயாவுக்கு ஆண்டவன் நம்பிக்கை வாரி வாரி கொடுத்தார். நான் என்னடா எடுத்து போறேன் அப்படின்னு வாங்கடா கோயில் கட்டி ஆகணும் அப்படி என்று எல்லாம் சேர்த்து இந்த ஆலயத்தை நிறுவின வடநாட்டுக்கு இது பாத்தியா கேரளாவுல, அப்படியே எடுத்துக்கினாக்க கர்நாடகாவுல தான் அந்த மாதிரி கோயிலை பார்க்க முடியும்.
ஆமா. ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா.
சிறப்பான முறையிலே ஆயிரம் ஆண்டுகள் மட்டும் கிடையாது, கோயில் இருக்கு வரையிலே எங்க ஐயா பேரை சொல்லும், செல்வன் ஐயா பேரை சொல்லும்.
ஆமா. ம் ம்
அதனால அவர் எத்தனையோ செய்திருந்தாலும் இந்த அம்மனுக்காக அவர் செய்த சேவை அவரை புண்ணிய சொர்க்கத்துக்கே சேர்த்தோம்.
ஆமா. ஆ ஆமா.
யாரு புதுசா வந்தாலும் அவரை கண்டா வணக்கம்னு சொல்ற மனுஷன் வரும்.
ஆஹா ஆ ஆ பெருந்தன்மை.
என்ன காரணம்? சாந்தமான ரூபம், நல்லவனுக்கு நல்லவர், கெட்டவனுக்கு கெட்டவர், மொத்தம் தப்புன்னு தெரிஞ்ச விட மாட்டார்.
ஆமா. ம் ஆமா.
அப்பேற்பட்ட ஊர்ரா இது.
ஆஹா ஆ ஆமா.
அப்பேற்பட்ட ஊர்ல அம்பிகை யாழம் நிறுவி ஆலயம் நிறுவி இந்த பாத்தியா குறவு குறைத்தி ஒண்ணு இந்த அஞ்சு பஞ்ச பாண்டவர் ஒரு சடங்குது.
ஆமா.
முன்னால் குதிரையில பகவான் ரதம் ஓட்டாரு, கல்லே தூணு.
இருக்குது.
அந்த கதவை புடி எங்கன்னா டேய் எங்கேயுமே பார்க்க அதுக்கிட்ட புடிச்சுன்னு போயிருவாங்க.
ஆமா. அங்க பாத்தியா? அங்க பாரு.
அந்த கதவு தூணு இந்த வாசற்படி என்னடா ஒண்ணுடா எப்பா
ஓ ஆமா. ஆமா. இப்படி போகணும், ரெண்டு அடி தாண்டணும்.
இல்ல. அதுக்கெல்லாம் ஆதி அதிசயம். இந்த இங்க மட்டும் இல்லை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, கிட்டத்தட்ட நம்ம திருவண்ணாமலை அப்படி எடுத்துக்கினாக்க செஞ்சு அப்புறம் ஆந்திராவை எடுத்து கடைசி பார்டர் நம்மளுது.
ஆமா. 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 ஆமா.
இன்னும் இப்போ இருபது நாள் கழிச்சு ஆந்திரா போனா கூட இந்த மாதிரி கோயிலை பார்க்க முடியாதடா.
ஆ பார்க்க முடியாது.
அதனால சாப்பாடு சாப்பிட்டு நல்லா மூணு நேரம் சாப்பாடு.
ஆனா ஓ ஆமா.
அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த கோயில்ல என்னை போன்ற அர்ஜுன சிலையை பார்த்திருக்கிறாய்.
ஆ ஆஹா அப்படின்னு சொல்லிங்க.
என்ன சரியே பார்த்துனுங்கிற, அதனால அங்க பார்த்திருக்கிறேன்.
ஆமா.
ஆனால் என்னை பார்த்தா என்ன மாதிரி இருக்கிறேன்?
ஆ உன்னை பார்த்தா உன்னை பார்த்தா ஒரு பிராமண மாதிரி இருக்கிற.
ஓ, அந்தனர்
பிராமணர் மாதிரி இருந்துன்னு அர்ஜுனன் பேர் சொல்ற நியாயமா?
நானா?
அர்ஜுனன்னா பன்னிரெண்டு நாமதேனம், பன்னிரெண்டு நாம பன்னிரெண்டு அழகு, பதினோரு நாமதேனம்.
இதுதான் பன்னிரெண்டு ஆண்டோலி மைந்தர் ஆண்டோலி மைந்தர் தனஞ்சயன் அனும கொடிமலை உடையோன். என் பேர் ஆண்டோலி தனஞ்சயன் அனுமா கொடியோன். அப்புறம் இங்க பாரு, என் பேர் அதுல வருது.
ஆ
அப்புறம் மார்பில மச்சரேகை, மச்சரேகை உடையோன்.
ஆ
அப்புறம் பர்குணன், அர்ஜுனன், காண்டீபன், இப்படி எல்லாம் நிறைய பேர் இருக்குது.
ம்
காண்டிபன் வரல. எப்படி அதான் சொல்ற, நாம பன்னெண்டு நீயா சொன்ன, பன்னெண்டு நாமதை நீயா சொன்ன.
நீ சொல்லி நீ சொல்லி இப்ப சொல்லு. நான் சொல்றது இல்லை. ஆ
இப்படி பன்னெண்டு நாமதை என்னன்னு சொல்லு.
நான் சொல்றது அப்படின்னு அது அப்படி எனக்கு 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 தெரியாது.
ஆஹா, உன மாதிரியே போய்க்கணும்.
மந்திரி நான், எனக்கு தெரியாது நம்பிக்கை.
ஆ, அவரை பத்தி தெரியும்.
ஆமா.
ஆ ஆ ஆ என் கையில என்ன வச்சுங்கிறேன்?
ராஜ உடை ராஜகுமாரன் அப்படிங்கிற அவரு. நீ ஏதாவது செய்யுது
ஏதோ ஒரு கோல் மாதிரி. ஐயருக்கு என்ன தேவை?
ஏதோ ஒண்ணு
சக்தி வாய்ந்த ஆயுதம் தேவையா? ஏதோ ஒன்று கையில் பிடிச்சி போதும்.
தர்ம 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 பிள்ளை சொன்னீங்களே, யாரு நீ?
ஆமா, தர்ம. ஆ, நீ யார்?
உண்மையில யாரு?
அர்ஜுனனா இருந்தாலும் இதுதான் விதி.
ஆமா. எதற்கு இந்த இருக்கு?
விதியே வெல்ல வேந்தனாலும் ஆகாது.
ஆமா.
பரம்பரையா முன்பே தலை வாக்கிலே ஈசன் சொல்ல பிரம்ம தேவன் எழுதியிருக்கிறார்.
ஆ ஆமா.
பிரம்மதேவன் எழுதுறது கவனம் வச்சுக்காங்க. பிரம்மதேவன் தான் எழுதுறாரு.
ஆஹா.
இது சாமி பிரம்மதேவன் எடுத்துன்னு வாங்க கிடையாது.
ஆ.
கணித்து நாம் என்ன பாவம் செய்தோமோ பாவத்திற்கு பிறவியை நீ எடுக்க வேண்டும் என்று எழுதுறா தலையில் யாரு முதலாளி?
ஆமா. ஆ. ஆமா.
சிவபெருமான் கட்டளை. அந்த கட்டளையின் பிரகாரம் என் விதி இப்படி மாறிடுச்சு.
ஆ. வந்துச்சு.
ஊரெல்லாம் சென்று ஏச்சகம் வாங்க புரோகிதம் சொல்லி ஏச்சகம் வாங்க வேண்டியான ஐயனாக மாறுபடியாகவே விதி ஆண்டவனால் கணிக்கப்பட்ட விதி.
ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆ.
இதுதான் விதிப்பா.
ஓ.
யாரால் எதனால் வந்தது?
ஆ. எதனால?
அரவ கோடி
ஆ.
வஞ்சகனாய் விளங்கி வர வேண்டியான நஞ்சரவ கொடியோன்.
ஆமா.
உதட்டிலேயே உறவு, பள்ளியிலேயே பகை.
ஆஹா.
பாண்டவர் வந்ததையானால் உலகமெல்லாம் பாதி பற்றி விடுவாரு.
ஆ. ஆமா.
ஐம்பத்தஞ்சு நாட்டுல பாதி போயிடுமே.
ஆ.
ஐந்து கிரக நாடு, அதுல பாதி போயிடும்.
ஆமா.
பங்காளி வாங்கிறவானே பாகம்.
ஆமா.
இளமையிலே ஒழித்து விட வேண்டும், முளையிலே கிள்ளி எறிந்து விட வேண்டும் பாண்டவர் என்ற முளையை.
ஆ. ஆமா.
அப்படி என்று அவன் செய்த வஞ்சனை வந்தல்ல இரண்டல்ல, அவன் செய்த பாவ செயல் வந்தல்ல ஒன்றல்ல, எண்ணில் அடங்காத பாவ செய் செய்தான்.
இரண்டல்ல. ஆமாம். ஓ, கணக்கிலே அடக்கல.
நடக்க வழியில் முளை ஆட்டினான்.
ஆமாம்.
உன்னை என்ற தளத்தில் விஷத்தை கலந்து வைத்தான்.
ஆஹா.
படுக்க வேண்டிய பாய்களில் பாம்புகளை விட்டு பார்த்தான். பதை பதைக்க பஞ்சவரை கொல்ல பார்த்தான்.
ஆ. ஆமா.
மனுஷனா பார்த்தா யாரும் ஜாகரிக்க முடியாது.
ஆ.
ஏப்பா நீ சாகுன்னு செத்துருவேப்பா?
ஆஹா, சாக மாட்டேன்.
இல்ல, அவர் என்ன யாருடா பாவம் பண்ணாரு?
ஆமா.
நீ பொறாமுடிச்சுன்னு சொல்லு, ஆண்டவன் கூப்பிட்டாதான் போவார், நானும் போவேன் நீயும் போவேன்.
ஆமா. ஆமா, கண்டிப்பா. ம்.
ஆனால் மனிதனாய் பார்த்தால் சாதிக்க முடியாது.
ஆ.
மனிதனால் சாதிக்க முடியாததை கடவுள் சாதிப்பான்.
ஆ.
அவன் செய்தான் ஒரு வஞ்சனை.
ஆமா.
வஞ்சனை இருந்து மீட்டினான் எங்களை.
ஆமா.
யாரா என்னை காத்து விடும்படியான கருணையாக பெருமான் கண்ணன்.
யாரு? ஆமா. ஆஹா.
கண்ணன் காப்பாற்றினான்.
ஆ.
கடைசியா நம்பியவரை நழுக விட்டவன், எருது மீது பாரம் சுமத்தியவன், காயாத மரத்தில் பிஞ்சி அறுத்தாக்க உபயோகமா?
ஆ. ஆமாம். ஆ. ஆஹா. கிடையாது, கிடையாது.
அந்த பிஞ்சியா இருக்கும் போது மரம் கண்ணீர் விடுமா? அதான் பாடு.
ஆ.
அந்த பாவம் அது நம்மை சுற்றி விடுமா?
ஆமா.
காயாத மரத்தை, அதான் நல்ல காய்ந்து கனியாத மரத்தை கனியை பிஞ்சி அறுத்த அறுத்திய அறுத்தவன் இல்லையா?
அடுத்தவன் ஆமா.
அதான் கன்னி பெண்ணை கற்பழித்தவன்.
கற்பழித்தவன்.
கன்னின்னா வயதுக்கு வந்த பிள்ளைங்க தான்.
ஆமா.
அந்த சின்ன குழந்தையை ஏமாத்தி சுகத்திற்காக ஒண்ணுல்ல ரெண்டுல்ல எத்தனையோ பெண்களை காப்பாத கற்பழித்த படும்பாவி இல்லையா?
ஆஹா. ஆமா. ஆ. படுபாவி. ஆமா.
இந்த நல்லோர் குடியை கெடுத்தவன், தூங்குற போது தலைமையில கல்ல போட்டவன், பிறர் மனைவி மீது இச்சை கொண்டவன் இல்லையா?
எடுத்தவன். கல்லு போட்டவன். ஆமா. ஆ.
படுக்கும் போது என்ன பண்ண நெருப்பு வச்சு சாகடிக்கிறவன்.
ஆமா.
இவங்கெல்லாம் நரகத்திலேயே ரொம்ப கேடுகட்ட நரகம், ஏழான நரகத்திலே கீழான நரகத்திற்கு சென்று விடுவார் என்று அறிவுள்ள ஆண்டோர்கள் சொல்லியிருக்கின்றார்.
ஆமா. ஆ. ஆமா.
அனைத்தும் அறிந்தவன், அனைத்தும் தெரிந்தவன், எல்லாம் தெரிந்தும் பாண்டவரை அழிக்க வேண்டும் என்று மனதிலே தீர்மானம் செய்து எங்க அப்பாவுக்கு ஏழரை ஆண்டு தீர்த்த யாத்திரை முடித்தவுடனே நாட்டுக்கு ஒரு கையோடு பழைய நகரம் கங்கைக்கு அருகாமையில் நெருப்புக்கு விரோதமான பொருளை ஒன்றாக திரட்டி அரக்கி மெழுகை குங்கலையை வெடிப்பேன் சொல்லும்படியான இந்த நெருப்புக்கு விரோதமான பொருளை நயமாக அரைத்து அரக்கினால் மாளிகை கட்டி உறங்கும் வேளையிலே குட்டி அதாவது தீ வைத்துக் கொள்ள பார்த்தான்.
ஆஹா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. அரைத்து ஆஹா. ஆமா.
எங்க அப்பங்கிட்ட வாங்கி தந்தான் பாத்தியா?
ஆமா.
ஏய், ஒரு வீட்டுல பச்சை தண்ணியே குடிச்சா கூட பாதகம் கூடாது.
ஆ. ஆமா.
அவங்க எடுத்து போட்டு அவங்க கொண்டாடி கை வச்சிருவோம்.
என்னடா பெண்ண?
ஒரு ஒரு மாசம் போனாக்கா அது என்னதான் பண்ணுவோம்னு சொல்ல முடியாது.
ஆ.
செருப்பை எங்க விடணுமோ அங்கதான் விடணும்.
உள்ளோ.
தங்க தங்கன்றதெல்லாம் துட்டு கொடுக்கணுமா?
ஆஹா.
அதனால அதாவது என்ன செய்தான்?
ஆ.
முடித்து வரும் கையோடு பழைய மந்திரி புரோசனை தீயிட்ட கொண்டு கொளுத்தி கொள்ள பார்த்தான்.
ஆமா. ஆமா.
ஆண்டவன் அருளால எங்க அப்பா சிறியப்பன் முதலனால நாங்கள் எங்களை சாகடிக்கிற மர்மத்தை அறிந்து எங்க அண்ணன் பீமனுடைய உதவியால உயிர் பிச்சை பீமனுடைய அடி அதாவது காத்த பிச்சை தான் உயிர் அறிந்து இவனை உறங்க வைத்து எங்க அண்ணாவை உறங்க வைத்து புரோசன் தீ வைத்து தப்பிப்பதற்காக சுரங்கப்பாதை வைத்தான்.
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆஹா.
இதெல்லாம் அறிஞ்சிட்டார்.
ஆ.
அவனை உறங்க வைத்து எங்க அண்ணா தீயிட்டு அந்த புரோசரனையும் ஐந்து ஏதாவது வேடுவரையும் வேடுவருடைய அம்மாவை கொண்டு தேனை கொடுத்த எங்க அண்ணன் தூங்கவே இல்லை.
ஆஹா. ஆமா. ஆமா. ஆ.
தூங்காதே இருக்கிற செய்தி அத்தினாபுரம் சம்சியாசி.
ஆமா.
அஞ்சு வேடுவ பெண்கள் அஞ்சு குடம் தேனு, அது நல்ல தேன் இல்ல, விஷம் கலந்த தேனு.
ஆ. ஆமா.
விஷம் கலந்த தேனை கொண்டு இதுக்கெல்லாம் தேனுக்கெல்லாம் முதலாளி அம்மா ஒரு எவனு தூக்கினான்.
ஆஹா. ஆமா. ஆமா.
ஆறு குடம் விஷத்தேனை கொடுத்து உள்ள பார்த்தான்.
ஆ. ஆமா.
ஆறு குடத்தையும் கொடுத்தான் எங்க அண்ணன் புரோசனனுக்கு.
ஆ.
விஷம் தலைக்கேறியது, மயங்கினான்.
ஆமா.
அதாவது யாரவன்?
ஆ.
புரோசனன்.
ரோசனன்.
டேய், எங்க அப்பா உன்னை எவ்வளவு காப்பாத்திருவார், எப்பங்க அப்பங்கிட்ட எவ்வளவு வாங்கி தின்னு இருப்ப, தின்னதே மறந்துட்டு இறையே கொள்ள வரியடா, நீ என்னடா டேய், நீ காசுக்கு ஆசைப்பட்டுட்ட, பணத்துக்கு ஆசைப்பட்டுட்ட, உனக்கு மக்கள் மனைவி எல்லாம் எங்க தவிக்கிறாங்களோ, நீ சாவது உறுதி, எமலோகம் செல்வது உறுதி, மனைவி மக்களை எல்லாம் மறந்து நீ நிம்மதியா நீ போற, நடு ஆத்துல விட போற, நடு தெருவில விட போற, கொண்டாடி பிடிங்க பாவமே உன்னை கொண்டு விடும், பாவம் செய்தவனே மடியடா என்று சொல்லி சரவத்தி எடுத்து அரக்கு மாளிகை தீ வைத்து எங்கே சென்றார்?
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆஹா. ஆ. என்ன பெண்ண? ஆமா. ஆ. ஆ. ஆமா.
இடும்பாவனம் சென்றார்.
ஆமா.
எங்க அண்ணன் அஞ்சு பேரு எங்க அம்மாவோட படிக்க வச்சுட்டு நாய் வருமோ, நரி வருமோ, யானை வருமோ, புலி வருமோ, சிங்கம் வருமோ, சிரட்டை வருமோ, நாம உறங்கினால் நம்ம உயிர்த்தியாகம் செய்து விடுவார்கள்.
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ
நம்மையே எண்ணம் அறியாமல் கள்ளம் கவனம் அறியாமல் உருங்குகின்றார்களே, காப்பாற்ற வேண்டும் என்ற கதை கொண்டு இரவு முழுவதுமாக காவல் காத்தார்.
ஆமா. ஆ
வெடிந்தது. வெடிந்த உடனே அந்த வனத்திற்கு சொந்தமான வனம் இடும்பாவனம்.
ஆ ஆ ஆமா.
அந்த இடும்பா வனத்திலே எங்க அண்ணன் ஒரு பாறை மேல படுத்திருக்கிறாரு, உட்கார்ந்துக்கிறாரு.
ம் ஆமா.
எங்க படுக்க வச்சுட்டு ஒரு வேளை அவருக்கு அரைக்கி வந்தார்.
ஆ அரங்கி இடும்பாவதி ஆமா.
யார் அவர்? இடும்பாவதி. வந்த உடனே நேர வந்தா.
ஆ ஆ ஆமா.
எங்க அண்ணன் என்ன பண்ணா, ஐயா அண்ணா திரும்பி பார்த்தா மூன்று ஸ்தலத்திலே ஒரு ஸ்தலம் அடைந்தது.
ஆ பதினெட்டு.
முதுகுலெல்லாம் நிறைய அறிவில்லாத பேசுறாங்க, அது முதுகுல இல்ல.
ஆமா. ஆஹா.
ஒன்று இரண்டு மூன்று, இந்த மூன்று ஸ்தனத்தை ஏன் கொடுத்தான் பகவான்?
ஆமா. ஆஹா.
இறைவன் ஏன் கொடுத்தாரு?
ஆ
திருமணம் முடிக்க ஆண்கள் கண்ணுற்று பார்த்ததையானால் ஒரு ஸ்தனம் அறையும்.
ஓ.
எப்ப எப்படி பெண்களுக்கு அதே நல்ல ஸ்தனமா மாறிடும்.
ஆ.
அப்படி என்று கொடுத்த வரத்தின்படியாக எங்கள் அண்ணன் ஏ என்றார்.
ஆ. ஆ.
திரும்பி பார்த்தார் அந்த அரக்கியை.
ஆஹா.
மூன்று ஸ்தலத்திலே ஒரு ஸ்தனம் அடைந்தது.
ஆமா.
அவன் என்ன பண்ணா, டேய் அவன் என்ன பண்ணா, ஆண்டவன் கொடுத்த ஒரு நிதி, ஆண்டவன் கொடுத்த வரம், அந்த வரத்தின்படியாக மூன்று ஸ்தலத்தில் ஒன்று வரைந்தது.
ஆ ஆமா. ஆ ஆமா.
நீயே கணவன், திருமணம் செய்து கொள்.
ஆமா. ஆ
அண்ணன் ஏன்னா ஏமாந்தாடா, நான் பொம்பளை போறிக்கியா, பொம்பளை மீது ஆசைப்படுறவனா படுறவனா?
ஆமா.
அதிக கோபம் பீமனுக்கு. எதை கொண்டால் உலகமே அழிக்க வல்லமை கொண்டவன்.
ஆமா.
இப்போ எங்க அதிக கோபம் அதிக பாசமா இருக்கும்.
ஆ ஆமா.
பொம்பளைன்னு பாக்குறேன், போயிடு மரியாதை.
போ போ போ.
பேசியே கேட்டாளா?
ஆ ஆமா.
பேசி அவ கேட்கல. மீண்டும் வந்தாள்.
ஆ
வந்தவுடனே அவன் மன்னம் பார்த்த இடும்பாவதி, இடும்பா இடும்பன் பார்த்தான்.
ஆ ஆமா.
தங்கை இடும்பாவதி இடத்திலே யார் அவர் அவரை காதல் காதல் கொண்டு அவர் மீது மோகம் கொண்டு அவளை வலுக்கட்டாயமா கூப்பிடுறான்.
ஆ ஆமா.
தங்கச்சி கற்ப அழிக்க பார்க்கிறான், அவளை விடமாட்டேன் என்று சொல்லி அவன் என்ன பண்ணான்?
ஆஹா. ஆ என்ன?
ஓடோடி வருகிறான்.
ஏய்
எங்க அண்ணன் நான் ஏமாந்தாளா?
என்ன கண்ணு?
இல்ல எங்க அண்ணன் ஏமாந்தாளா?
ஆ
இவனோட யாரு எத்தனை பேரு தக்காளி பழம் பிசுக்கிற மாதிரி பிடிச்சிக்கிருவான்.
ஆமா. ஆஹா.
என்னது?
ஆமா.
வந்தான் இடும்பன் வந்தான். தங்கை கற்பை அழிக்க தங்கை மீது மோகிக்கிறாயா?
ஆமா. ஆ
வீர எடை அங்கு எங்கிடத்திலே வந்து எங்க கட்டி நீ போகிறியா?
ஆ
விடமாட்டேன் உன்னை என்று அடிக்க வருகிறான்.
ஆ ஆமா.
சண்டை படுறா. உலகத்திலே அந்த மாறை சண்டை நடந்ததே இல்லை.
ஆ
அந்த பீமனுக்கும் இடுமனுக்கும் வேறு சண்டை. இந்த வாழ் உலகம் முழுவதுமே துன்பரக்கவே. அந்த பீமனுக்கும் இந்த பீமனுக்கும் இந்த பீமனுக்கும் இடுமனுக்கும் இந்த வாழ் உலகம் முழுவதுமே துன்பரக்கவே.
ஆ சாமி.
பீமன் மீது கோபம் கொண்டான் இடும்பன்.
ஆ.
ஆனா அண்ணன் சண்டைக்கு போல சொல்லி சொல்லி பார்த்தான், கேட்கவில்லை.
ஆமா. ஆ.
நான் வந்தது வேற இடம், இருப்பது வேற இடம், வந்த இடம் சண்டை வேண்டாம் என்று பொறுமை காத்தான்.
ஆமா. ஆ. ஆமா. ஓ.
பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு.
ஆமா.
அண்ணனுக்கு கோபம் வந்தது, அண்ணனும் சண்டை கிளப்பினான்.
ஆ. ஆ.
அவன் அடிக்க, பீமன் அடிக்க, அந்த அரக்கன் இடும்பன் அடிக்க, ஒருவருக்கு ஒருத்தன் சண்டை சண்டை சண்டை.
ஆமா. ஆ. ஆமா.
அப்ப
ஆ.
அந்த புழுதியெல்லாம் மேக கூட்டம் போல் சூழ்ந்ததான்.
ஆமா.
இதுவரையிலும் இந்த சண்டையை பார்க்கணும்னு தேவரெல்லாம் அப்படி ஆச்சரியமா பார்க்கிறான். உங்க அண்ணன் எவ்வளவு நேரம் பாப்பா?
ஆ. அவ்வளோ பேர் சண்டை.
பிடித்தான், கீழே தள்ளினான், குத்தினான்.
ஆ. ஆஹா.
ஒரே குத்து. எங்கடா குத்தினான்?
ஓ. ஆஹா.
மார்பு மீது குத்தினான்.
ஆமா.
ஒரே குத்து, ஒரே அடி மார் மீது மார்பை பிளந்தான்.
ஆஹா. ஆ.
இல்லையா?
ஆமா.
எப்படி அடிக்கணுமோ அப்படி அடிச்சு ஸ்பாட்லயே காலி.
ஆ. ஆமா.
உடனே எங்க அப்பா நான் கூச்சல் போடுறதும் எங்க அம்மாலும் எங்க அண்ணன் சின்ன அண்ணன் பெரிய அண்ணன் அப்பார்ட்மெண்ட் பட்டு கீழே இருக்கிற நகர சகா தம்பி மாதிரிலாம் முடிச்சுக்கிறாங்க.
ஆ. ம். ஆமா.
என்னடான்னு பார்த்தா கொலை.
போல.
கவனு கூடாதா?
ஆ.
ஓடோடி தண்டா அத்தா அத்தா அத்தேன்னு எங்க அம்மா கால் விழுந்துக்கிறாரு.
ஆமா. அத்தை அத்தை அத்தை.
இடும்பி, யாரம்மா என்னம்மா அத்தன்றியே, உன்னை பார்த்தால் ஒரு அரக்க பரம்பரை, ராட்சத பரம்பரை, நாங்கள் தெய்வகணம் மானிடர்கள், எங்கள் மீது என் மீது அத்தனை வரையே யார் நீ?
ஆமா. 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 ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ.
அம்மா சாதாரண பெண் என்று எண்ணாதே தாயே, இந்த உலகத்திலே அரக்க வம்சத்திலே பிறந்தாலும் தெய்வீக குணமுடையவள்.
ஆ. என்னது? ஆமா. தெய்வ பெண் தானே.
போகாலம் நிகழ்காலம் எதிர்காலம் எப்படி நடக்கிறது என்ன நடந்தது என்று எல்லா இடம் சொல்ல முடியும்.
ஆமா.
பொம்பளை கெட்டு போறது என்ன தான் ஒரு ஜோசிக்காரனை கூப்பிட்டு வச்சுக்குவாங்க.
ஆ. ஆமா.
எண்ணி பத்து நாள் ஆம்பளை எனக்கு ஆபத்து, பதினஞ்சாயிரம் கூட அந்த கட்டி விடுவான்.
ஆ. ஆமா.
அப்படியா எனக்கு தெரியாத சிறுவாட்டு காசெல்லாம் கொடுத்து கட்டிக்குவான்.
பூரா போச்சு.
எங்கடி காசுன்னா அந்த தண்ணி விட்டுவான்.
பூரா போச்சு.
அடி படவா, இந்த உலகத்துல ஏன் இப்படி உன்ன நம்பிக்கைதா?
உங்க பார் சாமின்னு வா. காட்டுவான் வா.
ஜோசிக்காரங்கிட்ட ஏன் இப்படி ஏமாந்த?
ஆமா.
நான் நீ அந்த கட்டன்னு சாக மாட்டேனா?
ஆ.
அது கடவுள் என்ன விதியோ செத்துருவங்க.
ஆமா.
வீணா காசு போச்சு. இப்ப சாப்பாட்டுக்கு வழி என்னடி பண்ண முடிஞ்சு நாளைக்கு கூத்தும் திருப்போட்டு கவனம் தந்தார்.
ஆ. அடிக்குவான். ஆமா.
அதனால உடனே சொன்னார், அந்த மாதிரி ஜோசிக்கார் இல்லை இடும்ப வலுமவை.
ஆ. ஆமா.
நாங்கள் பிறந்தது குலம் சத்திர குலம், எப்படி பிறந்தோம், பாண்டவர் எப்படி எல்லாம் வாழ்ந்தார்கள், துரியன் செய்த சதி என்ன, கடைசியாக அவன் எது என்ன, அவன் செய்த பாவ செயலால் துரியனுக்கு ஏற்பட்ட நிலை என்ன என்று எல்லாம் சொன்னான்.
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ.
ஆஹா, என்ன அருமையா சொல்றா அப்படி என்று என்ன பண்ண திவ்யமா கடிக்கடான்னு நான் போயம்மா அருள் உனக்கு போய் இவனை போய் கடிக்க சொல்றேன்.
ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆஹா.
முன்ன அண்ணங்கிறோம், அண்ணனை வச்சு நான் எப்படிமா கடிக்கிறது?
ஆமா. என்ன பெண்ண?
அப்படியா?
ஆ.
அங்க முத்து முருங்கை மரம் இருக்குது.
ஆமா.
அந்த முருங்கை மரத்தை மன்னாவை தொட சொல்லு, எங்க மூத்தார தொட சொல்லு.
ஆ.
அதில் ஒரு பெண் இருந்துச்சு.
என்ன பெண்ண?
தர்மர் ஓடோடி சென்றார்.
ஆ.
முருங்கை மரம் முருங்கை முருங்கை மரம் தொட்டார். தொட்ட உடனே முத்தம்மா என்ற பெண் வந்தது.
ஆமா. ஆ. பாத்தியாப்பா?
ஆச்சா, முன்ன எங்க அண்ணனுக்கு கல்யாணம், ரெண்டாவது எனக்கு கல்யாணம்.
ஆ ஆமா. ஆ
குகையில விடுத்தார்கள். நான் சேர்ந்தேன் இல்லையா?
ஆமா.
சேர்ந்த உடனே அரக்க குணத்தோடு அவன் சேர்ந்தார்.
ஆமா.
நானும் ஊர்க தனத்தோடு சேர்ந்தேன்.
ஆ ஆமா.
சேர்ந்த உடனே பறக்கும் சக்தியோடு பேயல் பேய ரதம் ஓட்டி ஓட்டக்கூடிய அதி வெள்ளமாய் குழந்தை கடோர்கஜன் பிறந்தான்.
ஆஹா. ஆமா. ஆ ஆமா.
அவன் அந்த வனத்துக்கு என்ன பேரு?
ம் ஆமா.
உத்தியோக வனம் என்று பெயர் வைத்து விட்டு இங்கே இருப்பா, நாங்க எங்க விதி உன்னை கூட்டு போக முடியாது, அதனால நான் வரும் வரை இங்கே இரு, நான் எப்ப கூப்பிடணும் வாரான்னு சொல்லியாச்சு.
ஆ ஆமா. ஆஹா. ஆமா.
எங்க அண்ணனும் நானும் எல்லாம் சேர்ந்தேன்.
ஆ ஆ ஆமா.
இடுபாவதிக்கு துணையாக என் மகன் கடோர்கஜனை விட்டுவிட்டு நாங்க எங்கடா போனோம்?
ஆ ஆமா.
சாலிகோத்திர மகாமுனியுடைய ஆசீர்வாதம் சென்றேன். எங்க போனோம்?
ஆ
சாலிகோத்திர மகாமுனிவர் ஆசீர்வாத ஆசீர்வாதத்துக்கு நாங்கள் போகிறோம்.
ஆமா.
மீண்டு விழுந்தோம், காலிலே விழுந்தோம், கதறினோம், கத்தினோம், கண்ணீர் வடித்தோம், நிலையை எடுத்து கூறினோம்.
ஆமா. ஆ ஆமா. ஆமா.
ஐயா, தர்மத்திற்கு எத்தனையோ சோதனை வரும், அதையெல்லாம் தாங்கினால்தான் மனிதன்.
ஆ ஆமா. மனிதன்.
பயப்படாதீங்க, இதெல்லாம் சில காலம்தான்.
ஆமா. ஆ
நன்மை நன்மை பயக்கி உலகத்திலே சிறந்தவராய் வாழப் போகிறீர்.
ஆ ஆமா.
அதனால இப்ப போக மானாங்க.
ஆ ஆமா.
அங்க ஒரு நதி இருக்கிறது இல்லையா?
நதி.
ஆமா, அந்த நதியிலே சென்று நீ என்ன பண்ண, நீராடுங்கள் அப்படி என்று பதுசாரை என்று சொல்லும்படியான நதியிலே நீராடுங்கள்.
ஆ ஆ ஆமா.
நதிக்கு பேர் என்ன?
ஆமா. ம் ஆ ஆமா.
பதுசாரை என்று சொல்லும்படியான நதியிலே நீராடுங்கள், உங்கள் உருவம் மாறும்.
ஆ ஓ.
அங்கதான் அப்பா குளிச்ச உடனே எல்லாம் துணிமணியில் அவுத்து வச்சுட்டு இடுப்பில் இறை கசைத்து நாங்கள் ஐந்து பேரும் குளித்த உடனே உருவம் மாறியது.
ஆமா. ஆ ஆமா.
என்ன உருவம்?
ஆமா. ஆ பிராமண உருவம்.
பிராமண உருவம். சாலிகோத்திர மகாமுனிவருடைய அறிவுரையால் ஆற்றிலே குளித்தவுடனே வந்தது இந்த ரூபம்.
ஆஹா. விவசாயி அது ஆமா.
ஆமாப்பா, வந்தது இந்த ரூபம். அப்ப என்ன பண்ண சாமி எங்க போறோம்னு?
ஆஹா.
இனம் இனத்தை காக்கும். இந்த இனம் எங்கு வாழ்கிறது அங்க போங்க.
ஆமா. ஆஹா.
எங்க தெரியுமா?
எங்க?
முன்னூத்தி மங்கலம்.
ஆமா.
அங்கு வாழ வேண்டியவர்கள் ஒரு நூறு ஒரு ஆயிரம் குடும்பங்கும் ஊருக்கும்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
அதுக்கு முன்னூத்தி மங்கலம். ஒரு ஆளு கூட கலப்பு கிடையாது. எல்லாம் ஒரே இனத்துக்காரர்கள், ஐயர்கள், அந்த அந்தணர்கள்.
ஆ ஆமா.
அங்க போயிடுங்க, உங்களுக்கு என்ன எந்த ஆபத்து வராது, காலம் வரும் அளவிலே காத்தீர்கள் என்று சொல்லி சாலிகோத்திர மகாமுனிவர் ஆச்சரிய ஆசீர்வாதம் வழங்குகிறார்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
அந்த அறிவுரையை ஏற்றுக்கொண்டு முன்னூத்தி மங்கலம் போனோம்.
ஆஹா.
யாருமே மதிக்க மாட்டாங்கடா.
ஆமா.
திடீர்னு இந்த வீட்டுக்கு அஞ்சு பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எங்க நிலைமை இப்படி ஆயிடுச்சுன்னா யாருன்னா திரும்பி பார்ப்பாங்களா?
ஆ ஆ பின்ன பின்ன ஆமா.
அவங்களுக்கே சாப்பாடு பாவம் உழைச்சாதான். அஞ்சு பேருக்கு தினமும் எங்கடா போறது?
ஆமா. ஓ.
யாரும் மதிக்கல.
ஆ ஆ ஆமா.
ஒரு பிராமண அம்மா என்ன பண்ணா, ஒரே ஒரு மகன், அவளுக்கு ஆம்படியா இல்லை, மகனை நம்பி வாழ்ந்திருக்கிறார்.
ஆமா.
புண்ணியவதி, தர்ம குணமுடையவள். என் நிலையை பார்த்து, ஐயா அம்மா ஐந்து பிள்ளைகள் அழைத்து வா, நான் சாப்பாடு போடுறேன், நான் பாத்துக்கிறேன் அப்படி என்று சொன்ன உடனே நான் அங்க போயிட்டாச்சு.
ஆமா. ஆமா. என்னடா பின்ன? ஆமா. ம் ஆமா.
நேர பிராமண அம்மா வீட்டுக்கு நான் போயிட்டேன்.
ஆ ஆமா.
போயிட்ட உடனே அங்க ஒரு ஆபத்து.
ஆ என்ன?
யார் அவன்? பகாசூரன். பகாசூரன் சொல்லக்கூடிய ஒரு அரக்கன்.
அரக்கன்.
அந்த அரக்கன் என்ன செய்வான்?
ஆ ஆ
திடீரென்று ஊரில் நுழைவான்.
அதனால அந்த என்னாச்சு, நுழைவான், கண்ணுக்கு தெரிந்தவரை பிடிப்பான், தின்பான்.
ஆமா. ஆ ஆமா
ஊரெல்லாம் நியாயம் போட்டாங்க.
ஆமா.
இனிமேல் ஒரு ஒரு அதாவது ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்திக்கலாம்.
ஆ ஆ
அந்த அரக்கனை நம்ம ஊருக்கு வரக்கூடாது, வராது. ஏய் பேசாதீங்க அப்ப உட்காரு.
ஆ
ஊருக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்க. டேய் என்னடா பேசுற, பைத்தியம் பேசுறேன்.
ஆமா.
டேய் டேய் நான்
ஏய்
நீ பாடு கசகசன்னு என்ன பேசுற?
அது அதானே. ஆ பகாசுரன் பகாசுரன்
அதனால அந்த சூரன் வந்ததை ஆனால் இனிமேல் என்ன பண்ணணும்?
ஆமா. ஆ ஆமா.
ஏழு வண்டி சோறு, ஏழு இரம கடா, ஒரு ஆள் அனுப்பிச்சிடலாம் சாப்பிட்டு.
ஆமா. நரமனிதன்.
ஆமாண்டா, இப்படியே வழக்கம் போல சாப்பிட்டு வரான்.
ம் சரி.
ஒரு நாள் அந்த சருதி வந்தது. எந்த சருதி?
அந்த அம்மாவுக்கு தெரியுது.
நான் தங்கிருக்கிறேங்க பாத்தியா, ஒரு ஏழை பிராமண அம்மன் வீட்டுக்கு அந்த சருதி வந்தது.
ஆமா. ஆமா.
அந்த அம்மாவுக்கு ஒரே மகன் உட்காந்து மூலையில ஓனு வாழம் இருக்கிறான்.
ஆமா. அழுது பாவம்.
ஆள்றா, எங்க அம்மா கம்முன்னு கூடாதா?
ஆ ஆ
நாம ஏதோ வகுத்து பொழுப்பு வந்தாங்க, வகுத்து பொழுப்பு வந்த இடத்துல நம்ம மகனை பறி கொடுக்க முடியுமா அப்படின்னு நினைக்கூடாதா?
ஆமா. ஆ ஆ ஆமா.
நேரா ஓடினா ஏம்மா அல்றான்னா, அம்மா இன்னைக்கு சருதி எங்களுடையது, ஏழு வண்டி சோறு கிடையாது, எத்தனை வண்டி சோறாய் சமா சாதம் சமாளிப்பேன், சமைச்சிருவேன்.
ஆ ஆ ஆமா. ஆமா. ஆ ஆ
ஆனால் ஒரு சமாச்சாரம், எனக்கு இருப்பது ஓர் மகன் தாயே, அந்த மகனை அனுப்பிவிட்டால் மடிஞ்சிட்டா நான் வாழ்ந்து என்ன புண்ணியம்?
தாயே. ஆஹா. எனக்கு யாருமே இல்லை கதி, ஆமா.
யாருமே கதியிலேயே கம்முன்னு கூடாதா?
ஆ
எம்மா எம்மா பயப்பட வேணாம், எனக்கு அஞ்சு பக்கமா இருக்கிறாங்க, ஐந்திலே ஒன்றை நான் அனுப்புகிறேன், அனுப்புறேன் அனுப்புறேன் ஆ அனுப்புறேன், நீ பயப்படாத, உன் மகனுக்கு ஆபத்து வராதுன்னா.
ஆமா. ஆ அஞ்சில் ஒன்று அடங்காத இருந்தது, அடங்காத இருந்தது.
எங்க அண்ணனுக்கு வந்துச்சு கோபம்.
ஆ ஆ ஆமா.
ஏ அறுபடாதம்மா, சரி என்ன வார்த்தை பேசுறேன்?
ஆ
அஞ்சு பேர்ல ஒருத்தன் செத்தாலும் நாங்க நாலு பேர் இருக்குங்களா?
சாகணும், அப்படியே சாகணும்.
நாங்களும் செத்து போயிருங்கம்மா.
ஆமா.
அஞ்சு பேரு சாகடிக்கிறது அங்க வந்திருக்கிறியா, கம்முனு கூடாதான்னு நிந்தனை பண்ணான்.
ஆமா. ஆ.
டேய் அஞ்சு பேர்ல